வாஷிங் மிஷின் இவ்வளோ குட்டியாக இருக்கு, நான் இப்படி பார்த்ததே கிடையாது, இது நல்லா துவைக்குமா அவங்கக்கிட்ட நிறைய கேள்வி இருந்துச்சு.
ஆ.
நாங்கள் என்ன சொன்னோம்னா, நீங்கள் தாராளமாக எட்டு போய் துவைச்சு பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு வந்து சொல்லுங்கள்.
ம். ம்.
2950 ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டியோட கொடுத்துட்டு இப்படி இண்டிகேட் பண்ணுறக்காக உங்களுக்கு சவுண்டு வெளிச்சமும் இதுலேருந்து வரும்.
இதுவா?
ஒரு 5015 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே.
இப்படி இந்த கொக்கையிலேருந்து இப்படி கீழே விட்டினாலே போதும், உங்களுக்கு தண்ணி ஆட்டோமேட்டிக்காக வெளியே போயிடும்.
ஆ. ஆ.
இதுக்கு நீங்கள் இப்படி ஃபுல்லாகவே சாய்ச்சிக்கலாம்.
ஓ,
மாவு வந்து அழகாக ஸ்லைடாகி வந்துடும். எப்படி நீங்கள் ஆஃப் பண்ணு கேட்டால் சுவிட்சை மட்டும் ஆஃப் பண்ணுங்க, ஆட்டோமேட்டிக்காக அதுவாக ஜீரோ வந்து ஸ்டாப் ஆகிக்கும். இது வந்து மெக்கானிக்கல் டைம்னு சொல்லுவாங்க.
ஸ்டாப் ஆயிடும்.
ஆன்ல இருந்தாலும் சரி ஆஃப்ல இருந்தாலும் சரி, நீங்கள் மறந்து எங்கே வெளியே போனால் கூட அதுவாக ஜீரோ வந்து ஆஃப் ஆகிக்கும்.
காம்பேக்டா இருக்கக்கூடிய உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வாஷிங் மிஷின் வந்து ஃபர்ஸ்ட் இவங்க தான் வந்து மேனுஃபேக்சர் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 40 இயர்ஸா வந்து இந்த கம்பெனி வந்து இவங்க கிட்ட இருக்கு.
பண்ணிருக்காங்க.
ஃபர்தரா நான் தம்பி கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் தம்பி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கா? நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
சூப்பரா இருக்கேன். உங்க பேர் சொல்லிடுங்க. அண்ட் நம்மளோட கம்பெனி வந்து கோயம்புத்தூர்ல எங்க இருக்கு அப்படிங்கறத சொல்லிடுங்க.
என்னோட பேர் பிரவீன். நம்ம கம்பெனி நேம் பார்த்தீங்கன்னா டிஎல்ஐன்னு சொல்லுவோம். டிஎல்ஐ ஷார்ட் ஃபார்மாக சொல்லுவோம். டிஎல்ஐ என்ன கேட்டிங்கன்னா தேவி லக்ஷ்மி இண்டஸ்ட்ரி தான் நம்ம டிஎல்ஐன்னு சொல்கிறோம். நம்ம கம்பெனி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் சின்னவடம்பட்டி அஞ்சு நகர் ஏரிக்கரையில் லொக்கேட் ஆயிருக்கு. நம்மளோட இன்னொரு ஆஃபீஸ் இருக்குது, அதுவும் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் சங்கனூர் ரோடு பழைய பத்திர ஆஃபீஸ் சொல்லுவாங்க, அங்கே நம்மளோட ஆஃபீஸ் வந்து லொக்கேட் ஆயிருக்கு.
ஓகே,
நம்ம கம்பெனி என்னென்ன தயாரிக்கிறோம் பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின், கிரைண்டர், மிக்சி வந்து நம்ம வந்து மேனுஃபேக்சரிங் நம்மளா சொந்தமாக தயாரிச்சு டேரக்ட் டு கஸ்டமர் நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆல் ஓவர் இந்தியா வந்து ஷிப்பிங்கே பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல் ஓவர் இந்தியாவில் நீங்கள் தேடி பார்த்தா கூட இந்த ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் யாராலையும் கொடுக்க முடியாது. எங்கே கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா நம்ம தேவி லட்சுமி இண்டஸ்ட்ரி தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
சூப்பர். ஓகே, வாஷிங் மிஷின் அப்படின்னாலே இடம் அடைக்கிற மாதிரி நம்ம பெருசு பெருசா பார்த்துருக்கோம். பட் காம்பேக்டா வந்து பாத்தீங்கன்னா பார்க்கறதுக்கே கியூட்டா இருக்கிற மாதிரியான வாஷிங் மிஷின் நிறைய வந்து மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வந்து லிட்டர்ஸ் கணக்குலயும் நீங்க பண்ணிருக்கீங்க இல்லையா?
ஆமாங்க்கா.
ஓகே, எல்லா டீடைல்ஸும் நம்ம வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம பார்க்கறது
அக்கா ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 6 கிலோ, அடுத்தது பார்த்தீங்கன்னா 8 கிலோ, அப்புறம் பார்த்தீங்கன்னா 9 கிலோ, ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம 11 கிலோ மட்டும் தயாரித்து கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே. ம். ஓகே. ஓகே. ஓகே.
ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இது 6 கிலோ உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும்.
ஆ.
8 கிலோ பார்க்க உங்களுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ம்.
என்ன ஒரு டிஃப்ரென்ஸே கேட்டிங்கன்னா மோட்டரோட பில்டு குவாலிட்டி இருக்குது பார்த்தீங்களா.
ஓகே. ஆ. ஆ.
இது ஒரு 3 லேயர் போடுறோம்னா இது வந்து ஒரு 4 லேயர் போடுவோம்.
ம். ஓகே.
ஒவ்வொரு கேஜஸுக்கு பார்த்தீங்கன்னா பில்டு குவாலிட்டி வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருப்போம்.
ம்.
பத்தாவதுக்கு பார்த்தீங்கன்னா மோட்டரோட கெப்பாசிட்டி இன்னும் வந்து நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ம். ம்.
இதுக்குள்ளே என்னென்ன இருக்குது, எவ்வளோ வாரண்டி தரோம், என்னென்ன ப்ரைஸ் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுறேன்.
சரி.
மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமனான ஒரு லிட் வந்துருங்கக்கா.
ஓகே.
அதுக்கப்புறம் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மெயினான விஷயமா வாரண்டி கார்டு தான்.
ம்.
வாரண்டி கார்டு நாங்கள் ஒரு வருஷமாக நாங்கள் கொடுத்துட்ருக்கோம்.
ம்.
1 இயர் நம்ம கொடுத்துட்ருக்கோம். 1 இயர் முடிஞ்சாலும் கவலைப்படாதீங்க. நீங்கள் எத்தனை வருஷம் வந்து எத்தனை ஒரு 10 வருஷம் ஆனாலும் சரி 20 வருஷம் ஆனாலும் சரி சர்வீஸ் சப்போர்ட் நம்ம வந்து பெஸ்ட்டாகவே பண்ணி கொடுப்போம்.
ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து உங்களுக்கு ஒரு டியூப் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது எதுக்காக பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக நீங்கள் கழட்டிக்கோங்க.
இது எதுக்கு? ஓகே.
ஃபுல்லாக நீங்கள் கழட்டினதுக்கப்புறம் இந்த மாதிரி 2 ஹோல்ஸ் சாரி வாசல் கொடுத்துருப்போம்.
ஆ.
இந்த வாசல் எதுக்காக பார்த்தீங்கன்னா நீங்கள் இது ஃபுல்லாக இதை அட்டாச்மெண்ட் பண்ணிவிட்டு திருப்பி இந்த மிஷினை திருப்பினீங்கன்னா இங்கே ஒரு உங்களுக்கு ஒரு ஹோல்ஸ் தெரியும்.
ஓகே. ம். ம். ம்.
இந்த ஹோல்ஸ் இருக்கா பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு வாசல் போட்டுட்டேன். வாசல் போட்டு உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு இன்னொரு வாசல் போட்டு இந்த நட்டை டைட் பண்ணால் உங்களுக்கு வந்து இன்லெட் பைப்பு ரெடி ஆயிருங்கக்கா.
சரி. ஆ. ஓ, ஆ
இன்லெட் பைப் எதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம டேப் மூலியமாக ஓஸ் வச்சு டேரெக்டாக தண்ணி வர வச்சுக்கலாம்.
ஆ
அப்படி இல்லை நம்ம கிட்ட பைப் வசதி இல்லைன்னாலும் நீங்கள் கவலையே பட வேண்டாம். நீங்கள் குடத்துலையே சரி பக்கெட்லேயே சரி தாராளமாக தண்ணி பிடிச்சி நீங்கள் வந்து ஊற்றிக்கலாம்,
ஓ, டேப்ல வந்து நம்ம ஓசை மாட்டி இதுல வந்து கனெக்ட் பண்றதுக்காக இதை நீங்க கொடுத்துருக்கீங்க.
கனெக்ட் பண்ணிக்கலாம்.
சூப்பர். ஓகே, இது வந்து எத்தனை கிலோ சொன்னீங்க?
அது 6 கிலோ, இது 8 கிலோ.
இது ஓகே. அண்ட் then அது
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 9 கிலோ வரும்.
ம் ஓகே, எல்லாத்துலயுமே நீங்க சொன்ன இந்த இது எல்லாமே வந்துடும் இல்லையா?
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக 11 கிலோ மட்டும். எல்லாமே அதே மாதிரி தான்க்கா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து உங்களுக்கு வெளியே போகணும்னு நினச்சிங்கன்னா பைப்பு கொடுத்துருப்போம்.
ஓகே. ம்
இந்த பைப் எதுக்காக இப்படி இந்த கொக்கிலேருந்து இப்படி கீழே விட்டினாலே போதும், உங்களுக்கு தண்ணி ஆட்டோமேட்டிக்காக வெளியே போயிடும்.
ஓகே. ஆ ஆ
இது சுவிட்சோ பட்டனோ எதுவுமே கிடையாது.
ம்
ஜஸ்ட் இந்த கொக்கிலேருந்து எடுத்து கீழே விட்டினாலே போதும், அழுக்கு தண்ணி எல்லாமே வெளியே போயிடும்.
ஓகே,
தண்ணி உங்களுக்கு ஸ்டாப் பண்ண நினச்சிங்கன்னா மறுக்க மேலே மாட்டியிருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு தண்ணி அப்படியே உள்ளே நிற்கும். இல்லைன்னா பைப்பு கீழே தான் உங்களுக்கு தண்ணி ஆட்டோமேட்டிக்காக வெளியே போய்கிட்டே தான் இருக்கும்.
சூப்பர். ஓகே, வேற லெவல். ம் ம் ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 கோர் ஒயர் கொடுத்துருக்கோம். 3 கோர் வந்து நீங்கள் நார்மலாக வந்து டிவி, ஃபேனு, மிக்சி போகிறீங்க பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு கரண்ட் இருக்குது பார்த்தீங்கன்னா அதுலேயே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
தனியாக செப்பரேட்டாக நம்ம இதை லைன் எடுக்கணும் அப்படிலாம் தேவையில்லை. நீங்கள் நார்மலாக டிவி, ஃப்ரிட்ஜ், டிவி, மிக்சி அந்த மாதிரி போகிற இடத்துல நீங்களே இது போட்டு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
அதுக்கப்புறம் மேஜராக எல்லாரும் என்ன ஒரு தப்பு பண்ணால் பார்த்தீங்கன்னா டைமரில் தாங்க பண்ணுவாங்க.
ஆ ம் இதுல என்ன தப்பு பண்ணுவாங்க?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏரோ மார்க் வந்து ரைட் சைடு போட்டிருக்கோம்.
சரி
இப்போ வந்து பட்டன் வந்து புள்ளி மாதிரி இருக்கும். தொட்டு பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும்.
சரி.
இது வந்து இதான் பாயிண்ட்.
ஆமா.
இப்போ 0 நிற்கிது. இப்போ நான் துணி, தண்ணி, பவுட்ரு எது வேணால் போட்டதுக்கப்புறம் இது வந்து நம்ம செட் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்கோம்.
ம் ம்
இப்போ எனக்கு துணி 5 நிமிஷம் வைக்கணும், 5 நிமிஷம் செட் பண்ணிக்கோ, 10 15 நிமிஷம் இருக்கும். ஏரோ மார்க் எந்த சைடு போட்டுக்கோ அந்த சைடு மட்டும் தான் நீங்கள் டேர்ன் பண்ணி தரேன்.
ஓ.
ஏரோ மார்க் போட சைடு நீங்கள் எப்பயுமே திருப்பக்கூடாது. இப்போ நான் 5 வச்சிட்டேன், எக்ஸ்ட்ரா 10 15 ஜாஸ்தி படுத்திக்கலாம், கம்மி பண்ணக்கூடாது.
ம் ஓ
சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா 15 வச்சுட்டு மிஷின் ஆஃப் பண்ண நினைப்பாங்க, 0 திருப்பிடுவாங்க.
ஆ ஓ
0 திருப்பினா ஆஃப் பண்ண நினைப்பாங்க. அப்படி நீங்கள் எப்பயுமே பண்ணவே கூடாது.
ஆ
எப்படி நீங்கள் ஆஃப் பண்ண கேட்டால் சுவிட்சை மட்டும் ஆஃப் பண்ணுங்க, ஆட்டோமேட்டிக்காக அதுவாக 0 வந்து ஸ்டாப் ஆகிக்கும். இது வந்து மெக்கானிக்கல் டைம்னு சொல்லுவாங்க.
ஸ்டாப் ஆயிடும்.
ஆன்ல இருந்தாலும் சரி ஆஃப்ல இருந்தாலும் சரி நீங்கள் மறந்து எங்கே வெளியே போனால் கூட அதுவாக 0 வந்து ஆஃப் ஆகிக்கும்.
முதல் இருந்து சார்.
ஸ்டார்டிங்காக உங்களுக்கு வந்து பில்டுலாம் வந்து ஸ்ட்ராங் பண்ணி அதே மாதிரி தான்க்கா. எல்லாமே உங்களுக்கு அவுட்லெட்டு, இன்லெட்டு, அதுக்கப்புறம் டைமர் எல்லாமே அதே மாதிரி தான்.
ம் ஓகே.
என்ன ஒரு எக்ஸ்ட்ரா ஒன்று இதில் வந்து சேர்த்துருக்கோம் பார்த்தீங்கன்னா பஸ்ஸர் ஒன்று ஆட் பண்ணியிருப்போம்.
அது எதுக்கு?
9 கிலோலேயும் 14 கிலோ மட்டும் எக்ஸ்ட்ரா பஸ் வந்துருக்கும். இப்போ சப்போஸ் நீங்கள் துணியெல்லாம் போட்டதுக்கப்புறம் வெளியே எங்கேயாச்சும் நின்று நீங்கள் வெளியே கடைக்கு போயிருக்கலாம், இல்லை வந்து நீங்கள் வந்து கிச்சன்லேயோ இல்லை ஹால்லையோ நின்றுருக்கலாம்.
சரி. ஆ ம்
மிஸ்ஸு இப்போ நின்றுச்சுன்னா நம்மளுக்கு தெரியாது.
ம்
இண்டிகேட் பண்ணுறதுக்காக தான் உங்களுக்கு சவுண்டு வெளிச்சமும் இதுலேருந்து வரும். ஒரு சவுண்டு மாதிரி வரும்.
ஓகே.
வந்தோடனே நம்ம வந்து அலர்ட் பண்ணுற மாதிரி ஓ மிஷின் நின்றுச்சுன்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த செட்டு துணி போகிறக்காக ரெடியாக இருக்கிறதுக்காக பஸ் சிஸ்டம் வந்து கொடுத்துருக்கோம்.
லிட் வந்து இந்த மாதிரி கலர், இது கொஞ்சம் டிரான்ஸ்பரண்டா இருக்கும் இல்லையா?
ஆமாங்க்கா, எல்லாமே பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்னு நினைப்பீங்க. இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னாலே ஏபிஎஸ் ஃபைபரால் செஞ்சதுக்கா.
ஆ ஓ சூப்பர்.
நீங்கள் இப்படி மடக்கி கூட பார்க்க வேண்டாம். இப்படி டமால் இப்படி கீழே போட்டால் கூட உங்களுக்கு எதுவுமே ஆகாது.
ம்
இது கிளாஸ் நினைக்கல, தட்டி பார்த்தாலும் சரி, இப்படி அடித்து பார்த்தாலும் சரி, இப்படி கீழே போட்டாலும் சரி, உங்களுக்கு அது எதுவுமே ஆகாது.
சூப்பர். இது வந்து ரொம்ப அழகா இருக்கு. எனக்கு பார்த்ததுமே இது வந்து ரொம்ப அப்படியே பார்க்கறதுக்கு அட்ராக்டிவா இருக்கு. கலரும் சரி டிசைனும் சரி.
நம்ம வந்து ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா 6 கிலோ, 8 கிலோ, 9 கிலோ வந்து நம்ம வந்து தயாரித்து கொடுத்துட்டு இருந்தோம்.
ம் சரி.
எல்லா கஸ்டமர் என்ன பண்ணாங்க பார்த்தீங்கன்னா இவங்க டவுட்டோட தான் வாங்கிட்டு போகிறாங்க.
ஆ
இது வாஷிங் மிஷின் இவ்வளோ குட்டியாக இருக்குன்னா இப்படி பார்த்ததே கிடையாது, இது நல்லா துவைக்குமா அவங்கக்கிட்ட நிறைய கேள்வி இருந்துச்சு.
ஆ
நாங்கள் என்ன சொன்னோம்னா நீங்கள் தாராளமாக எட்டு போய் துவைச்சு பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு வந்து சொல்லுங்கள் அப்படின்னாங்க.
ம் ம்
அவங்க டவுட்டோட தான் வாங்கிட்டு போனாங்க.
ம் ம்
வாங்கிட்டு போனோன்னா உங்கள் ப்ராடக்ட் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எங்கள் ஃபேமிலிக்கு எங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாமே சொன்னால தான் எங்களால் இவ்வளோ க்ரோத் ஆக முடிஞ்சது.
அதுக்கப்புறம் 6, 8, 9 நாங்கள் போடும்போது எங்களுக்கு இன்னும் அதிக கேஜஸ் கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. அவங்களுக்காக ஸ்பெஷல் எடிஷன் நம்ம வந்து 11 கிலோ வந்து லான்ச் பண்ணதுக்கா.
ஒரு பொருள் வாங்குறோம் அப்படின்ற போது சர்வீஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம சர்வீஸ்லாம் எப்படிப்பா?
நம்ம சர்வீஸ் வந்து நான் ஸ்டார்டிங்காக சொன்ன மாதிரி தான்க்கா, நம்ம வந்து முழுக்க முழுக்க மேனுஃபேக்சரிங் தான் செய்கிறோம். நீங்கள் கோயம்புத்தூர்ல இருக்கீங்க, நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிட்டு பண்ணால் டேரெக்டாக நம்ம கம்பெனிக்கு வாங்க. நம்ம வந்து ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ளேயே உங்களுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவோம். இல்லை நான் சென்னையில் வாங்கியிருக்கேன் அப்படின்னா நம்ம ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் ஒவ்வொரு டீலர் வச்சுருக்கோம். நீங்கள் அங்கேயே பார்த்து அவர்கிட்டே வாங்கி சர்வீஸ் சப்போர்ட் பண்ணிக்கலாங்க. நம்ம ஸ்டார்டிங் நான் சொன்ன மாதிரி தான்க்கா, ஃபஸ்ட் நம்ம இதுலேருந்து ஆரம்பித்தோம்.
சரி.
அவங்க கஸ்டமர் வந்து கேட்பாங்க, எங்களுக்கு இன்னும் அதிக கேஜஸ் கொடுங்க, ட்ரையர் கொடுங்க, அது செஞ்சு இந்த மாதிரி நிறைய ஃபீட்பேக் கொடுப்பாங்க. அந்த கஸ்டமர் அவங்களுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சு கொடுத்தா நம்ம தேவிலட்சுமி. அவங்க கேட்ட மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ட்ரையர் ஆப்ஷன் கொடுங்கன்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, வந்தவங்க கேட்டாங்க.
ம்
அவங்களுக்காகவே பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரையரோட ஆப்ஷன் நம்ம கண்டுபிடிச்சாச்சுக்கோ. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க நினச்சி பார்க்காத அளவுக்கு பெஸ்ட் ப்ரைஸ் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம்.
ம் ஓ, இது ரொம்ப அழகா இருக்குல்ல, பிளாக் கலர். இது எவ்வளோ கேஜி?
இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்காக வந்து 7.5 கிலோங்கக்கா. 7.5 கிலோ, 8.5 கிலோ, 9.5 கிலோ எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இங்கே மென்ஷன் பண்ணியிருப்போம்.
ம் 7.5.
7.5 கிலோ. அடுத்த பார்த்தீங்கன்னா இப்போ நம்மக்கிட்ட 8.5 கிலோ ஸ்டாக் இல்லை.
ம் இது வந்து 9.5 கிலோ.
அடுத்த பார்த்தீங்கன்னா 9.5 கிலோக்கா. உங்களுக்கு அப்படி 9, 8.5 கிலோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸில் இருக்குது.
ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் லுக்குன்னு ஒன்று இருக்குது. 9 கேஜியில் போட்டுட்ருக்கோம் ப்ரீமியம் கிளாஸ்ன்னு.
ம் ம் ம்
அது இப்போ நம்ம கிட்ட ஸ்டாக் இல்லை. அப்படி இருந்தால் அந்த வீடியோ காட்டுறோம். அப்படி நீங்கள் அது பார்க்கணும்னு வச்சிங்கன்னா ஸ்க்ரீனுக்கு கீழே வந்து 9345 ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு ஜஸ்ட் வாட்ஸ்அப்பில் ஹாயின்னு போட்டாலே போதும்.
ம்
எங்களோட ப்ராடக்ட்டே இல்லாத கலர்ஸு என்னென்ன வச்சுருக்கீங்க எல்லாமே உங்களுக்கு A to Z அதிலே உங்களுக்கு வந்துடும்.
ப்ராடக்ட் பற்றி சொல்லியாச்சு. மக்களோட மைண்ட் செட் என்னவா இருக்கும்? எப்பப்பா ரேட்டை சொல்லுவீங்க? ப்ரைஸ் சொல்லிடலாமா ப்ளீஸ்?
ஓகேக்கா, நான் சொன்ன மாதிரி தான்க்கா, ரொம்ப ஷாக்கிங் மேலே ஷாக்கிங் ப்ரைஸ் இருக்க போகிறோம். வாஷிங் மிஷின்னாலே ஒரு 10,000 ரூபா 15,000 சொல்லுவாங்க.
ஓகே.
நம்ம அவ்வளோலாம் சொல்ல போகிறல. எவ்வளோ தானே கேட்குறீங்க? வெறும் 2950 ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டியோட கொடுத்துட்டு வெறும் ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 2950 ப்ளஸ் ஜிஎஸ்டியோட உங்களுக்கு இந்த வாஷிங் மிஷின் நீங்கள் தாராளமாக எடுத்து போகலாங்க.
இதுவா? ஏய் சூப்பர்ப்பா, செமையா இருக்கு.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்குது குவாலிட்டி. நான் வந்து கீழே உங்களுக்கு உடச்ச கூட காய்ச்சிருக்கேன். க்ளீனஸ் நான் சொன்ன மாதிரி தான், எல்லா வீடியோ சொன்ன மாதிரி தான். நீங்கள் ஒரு டைம் துவைச்சு பாருங்கள். நல்லா துவைச்சிருந்தா மட்டும் எங்கள் கம்பெனி வந்து ரெஃபர் பண்ணுங்கள். இல்லைன்னா நீங்கள் ரெஃபர் பண்ணவே வேண்டாம். ஏன் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறேன்னா எல்லாமே நம்ம வந்து பெஸ்ட்டாக தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
சூப்பர்ப்பா. அதோட ப்ரைஸ் சொல்ல முடியுமா?
அதே மாதிரி வந்து 8 to 9 சொல்லக்கா. நான் ஸ்டார்டிங் கடைசியாக 11 கிலோ சொல்கிறேன்.
ஓகே.
11 கிலோ பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டியோட சேர்த்து வெறும் 5015 ரூபாய் கொடுத்துட்ருக்கோங்க்கா.
வெறும் 5015 ரூபா.
ஜிஎஸ்டி கிடையாது, ஜிஎஸ்டியோட சேர்த்து வெறும் 5015 ரூபா கொடுத்தீங்கன்னா நீங்கள் 11 கிலோவா தாராளமாக எட்டு போய்க்கலாம்.
சூப்பர்ப்பா, வேற லெவல் இது. ஏன்னா இவங்க வந்து மிக்சி, கிரைண்டர்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. ஸோ இங்கெல்லாம் வந்து வைண்டிங் அந்த மாதிரி எல்லாமே இங்கே அதுக்கு தேவையான ப்ராசஸ் எல்லாமே நடக்கும் இல்லையா?
ஆமாங்க்கா, இப்போ இதுதான்க்கா ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. இது மோட்ரு வந்து எல்லாமே மேனுஃபேக்சரிங் இடம்.
ஓகே.
மிக்சி ஆகட்டும், கிரைண்டர் ஆகட்டும், வாஷிங் மிஷின் ஆகட்டும் எல்லாமே இங்கே தான் வந்து ரெடி பண்ணி வைக்கிறாங்க.
ஆ
ஸ்டார்டிங் வந்து ஸ்டாம்பிங்லேருந்து ஒயரிங் உங்களுக்கு ஃபினிஷிங் வரைக்கும் உங்களுக்கு ப்ராப்பராக எல்லாமே அசம்பிள் பண்ணி மோட்ரு எப்படி தயாராகுன்னு அந்த ரைட் சைடில் இருக்கிற செக்ஷன் மட்டும் உங்களுக்கு காட்டுறேங்க.
ஆ அந்த சைடு. ஓகே, வந்து கிரைண்டர் மிக்ஸி இதெல்லாம் பார்க்க போகிறோம். நிஜமாக சொல்கிறேன், ஆல்ரெடி வந்து தம்பி வந்து ப்ரைஸ் சொல்லிட்டாப்ல. இந்த ப்ரைஸ்க்கு வந்து கண்டிப்பாக வேற எங்கேயுமே வாங்க முடியாது. Because இவங்க மேனுஃபேக்சர் அப்படிங்கிறனால இந்த ஒரு ப்ரைஸில் கொடுக்குறாங்க. ஸோ இதை பற்றின விளக்கம் சொல்லுங்கப்பா.
ஓகேக்கா, நம்ம வந்து ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா டேபிள் டாப் ஒன்று பண்ணிட்டு இருக்கோம்.
ம்
அதுக்கப்புறம் அட்வான்ஸாக இருக்க டில்ட்டிங் மாடல் தாங்க பண்ணிட்டு இருக்கோம். டில்ட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர்ஸ் இருக்கும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ரோஸ், ஒன்று ஆரஞ்சு இருக்குது. அது நான் சொன்ன ஃபுல் ஸ்டாக்கில் இப்போ தான் அசம்பிள் போயிட்டுருக்கு.
ம்
நான் அது நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு 9345 வாட்ஸ்அப் பண்ணாலே போதும், எல்லா டீட்டெயில்ஸ் வந்துருங்கக்கா.
ஓகே.
ஸ்டார்டிங் வந்து நம்ம வந்து டேபிள் டாப்பை பார்த்தலாம்.
ம்
டேபிள் டாப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமனான மேலே லிட்டு வந்துடும்.
ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரம்மோட கெப்பாசிட்டி எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 2 லிட்டர் கெப்பாசிட்டி ப்ளஸ் உங்களுக்கு 1 இயர் வாரண்டியோட நாங்கள் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
உங்களுக்கு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா 2 கல்லோட வந்துடும்.
ம்
இதுக்கு அடிஷ்னலாக அட்டாச்மெண்ட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாகவே சப்பாத்தி மாவு பிசைறதும் தேங்காய் தருவதும் உங்களுக்கு பாக்ஸோடய ஃப்ரீயாக வந்துருங்கக்கா.
ம் ஓகே, காம்போவாகவே கொடுத்துட்றீங்க.
அது காம்பாவே நம்ம கொடுத்துருவோம்.
ஓகே,
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அலுமினியம் காப்பர் நம்ம தனித்தனியாக பிரித்து நம்ம கொடுக்குறோம். இப்போ மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா அலுமினியம் காப்பரும் மிக்ஸ் பண்ணி பியூர் காப்பர்னு 5000 ரூபாய்க்கு மேலே சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம அப்படி பண்ண போதில்ல. உங்களுக்கு அலுமினியம் வேணும்னு நினச்சிங்கன்னா அலுமினியம் தனியாக நாங்கள் பண்ணி கொடுப்போம். காப்பர் வேணும்னு நினச்சின்னா காப்பர் ஒயர் உங்களுக்கு தனியாக அசம்பிள் பண்ணி கொடுப்போங்க.
சூப்பர். ஓகே, எது லைஃப் இருக்கும் நமக்கு? அலுமினியம் காப்பர்னு சொல்கிறீங்க.
அலுமினியமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டாக தான் நம்ம வந்து பெஸ்ட் ஒயரை தான் நம்ம வந்து எடுத்து நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே.
அப்படி இல்லைனா கூட காப்பர் இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். காப்பர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹீட்டிங் வராது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லைஃப் வந்து உங்களுக்கு நல்லா டில்ட்டிங்கில் சேம் அதே மாதிரி தான் உங்களுக்கு மேலே லிட் வந்துடும்.
ம்
உங்களுக்கு 2 லிட்டர் கெப்பாசிட்டியோட ட்ரம் வந்துடும், 2 கல்லோட வந்துடும். இதுக்கு அட்டாச்மெண்ட்டாக உங்களுக்கு சப்பாத்தி மாவு தேங்காய் தூதும் உங்களுக்கு ஃப்ரீயாக வந்துடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ளே வந்து கீர் வந்துருக்கும். கீர் எதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்ட்ரா கொஞ்சம் அரிசி போட்டால் கூட ட்ரம் வந்து ஸ்டாப் ஆயிரும்.
ம்
அந்த லோடை உங்களுக்கு ஃப்ரீயாக உடச்சி கொடுத்து சுற்றுனக்காக தான் உங்களுக்கு கீர் ஆப்ஷன் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டில்ட் மாடல் கொடுத்துருக்கோம். லாக் செட் இது எதுக்காக கொடுத்துருக்கோம் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்களே வந்துட்டு மாவு அரைச்சதுக்கப்புறம் கழுவுறதுக்காக வெளியே எடுத்துகிட்டு போவீங்க.
ம் ம் ம்
ஸ்லிப் ஆகி காலில் விழுக கூட சான்ஸ் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் நடக்கூடாதுன்னா இந்த நாப் இருக்குது பார்த்தீங்கன்னா இந்த நாபை ஜஸ்ட்டு நீங்கள் இப்படி ஃபுல்லாகவே சாய்ச்சிக்கலாம்.
ஓ,
மாவு வந்து அழகாக ஸ்லைடாகி வந்துடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கேயே அழகாக வாஷ் பண்ணி எடுத்து வச்சுனா போதும், அதுவாக ஆட்டோமேட்டிக்காக இந்த லாக் வந்து லாக் ஆகிக்குங்க.
ஓகே, லாக் ஆயிக்கும். ஓ, சூப்பர்ல. இதுக்குமே ஒரு லெட் வந்துடும்.
இதுக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டெண்ணம் கொடுத்துருவோம். சப்பாத்தி மாவு பிசைறதும் தேங்காய் துருதும் உங்களுக்கு இதுக்கும் ஃப்ரீயாகவே உங்களுக்கு கொடுத்துருவோம் நாங்கள்.
ஓகே,
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிக்சிக்கா. மிக்சி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 ஜாரோட கொடுத்துருப்போம். ஸ்டார்டிங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 750 வாட்ஸோட நம்ம கொடுத்துருக்கோம். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பியூர் காப்பர் மோட்டராக கொடுத்துருக்கோம். ஹீட்டிங் பிரச்சனை உங்களுக்கு வரவே வராது. எல்லாம் இதுக்கும் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் 1 இயர் வாரண்டி கொடுத்துட்ருக்கோம்.
சூப்பர். ஓகே, இப்போ எப்பயும் போல் ப்ரைஸ் கேட்டுடலாமா?
ப்ரைஸ் தாங்க.
ம்
டேபிள் டாப் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் உங்களுக்கு 1900 ப்ளஸ் ஜிஎஸ்டியோட கொடுத்துட்ருக்கோம்.
1900 ப்ளஸ் GST.
ஜிஎஸ்டியோட கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைன்லேயும் சரி ஆஃப்லைன்லையும் சரி நீங்கள் விசாரிச்சு கூட பாருங்கள், 6000 7000க்கு மேலே போயிட்டுருக்கோம் டில்ட்டிங்கு.
Okay,
நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 2850 ப்ளஸ் ஜிஎஸ்டியோட கொடுத்துட்ருக்கோங்க்கா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிக்ஸி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிஎஸ்டியோடய சேர்த்து 3 ஜாரோட உங்களுக்கு வெறும் 2000க்கு நாங்கள் கொடுத்துட்ருக்கோம்.
இது வரைக்கும் நீங்கள் பார்த்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட ஓன் மேனுஃபேக்சர். கிட்டத்தட்ட 40 இயர்ஸாக வந்து இவங்களோட மேனுஃபேக்சர் கம்பெனி வந்து வச்சுருக்காங்க. ஓகே தம்பி, இது வரைக்கும் நல்ல ஒரு ப்ராடக்ட்டை வந்து நான் என்னோட சப்ஸ்கிரைபருக்கு உங்கள் மூலயமா கொண்டு சேர்த்தது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. Thank you so much.
Thank you.
Okay, நம்ம பாய் சொல்லிடலாமா? பாய்.